Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். 77 ஆண்டுகால மரபினை மாற்றிய ஜனாதிபதி அனுர. இலங்கையில் கட்டாயமாக்கப்படும் நடைமுறை. முல்லைத்தீவில் குடும்பஸ்தர் ஒருவரை கொலை செய்த குற்றச்சாட்டில் மூவர் கைது. வரவு செலவு திட்டத்தின் இரண்டாவது வாசிப்பு விவாதம் இன்று. வீதியை கடக்க சென்ற பாடசாலை மாணவர்கள் மீது மோதிய லொரி. பானின் விலை குறைப்பு. மர்மமான முறையில் உயிரிழந்த நிலையில் வீதியில் சடலமாக மீட்கப்பட்ட நபர். இடியுடன் கூடிய மழை விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. வாகனம் வாங்க காத்திருப்போருக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். வரவு செலவு திட்ட சமர்ப்பிப்பின் போது கடந்த 77 ஆண்டுகளாக முதல் பின்பற்றப்பட்டு வந்த மரபினை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாற்றியமைத்துள்ளார். இலங்கையில் கடந்த 77 ஆண்டுகளாகவே வரவு செலவு திட்டத்தை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கும் நிதி அமைச்சர்கள் பின்பற்றி வந்த மரபு இம்முறை வரவு செலவு திட்டத்தில் பின்பற்றப்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. வழமையாக நிதியமைச்சர்கள் வரவு செலவு திட்ட ஆவணங்களை இரகசிய பெட்டியொன்றில் போட்டு நாடாளுமன்றத்துக்கு கொண்டு செல்வது மரபாகும். எனினும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இம்முறை உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்பட்ட ஆவணப்பெட்டியொன்றில் வரவு செலவு திட்ட ஆவணங்களை எடுத்து சென்று வரவு செலவு திட்ட உரையை நிகழ்த்தியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இடைநீக்கம் செய்யப்பட்ட பிறகு அல்லது சேவையை விட்டு வெளியேறிய பிறகு மீண்டும் பணியில் இணையும் அதிகாரிகள் போதைப்பொருள் பயன்பாட்டை கண்டறிய மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் போலீஸ் ஊடக பிரிவு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அந்த அறிக்கையில் மேலும் இடைநீக்கம் செய்யப்பட்ட அல்லது சேவையை விட்டு வெளியேறிய போலீஸ் அதிகாரிகள் மீண்டும் பணியில் அமர்த்தப்படுவதற்கு முன்பு போதைப்பொருள் பயன்பாட்டை கண்டறிய போலீஸ் மருத்துவமனையில் பொருத்தமான விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என அனைத்து மூத்த அதிகாரிகள் மற்றும் போலீஸ் அதிகாரிகளுக்கு பதில் போலீஸ் மா அதிபர் அறிவித்துள்ளார். மருத்துவ அறிக்கையில் ஒரு அதிகாரி போதைப்பொருள் பயன்படுத்தியதாக தெரிய வந்தால் அந்த அதிகாரி மீண்டும் பணியில் சேர்க்கப்பட மாட்டார் அல்லது பணியில் மீண்டும் சேர அனுமதிக்கப்பட மாட்டார் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
முல்லைத்தீவு முறிப்பு பகுதியில் குடும்பஸ்தர் ஒருவர் கொலை செய்த குற்றச்சாட்டில் மூவர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் முள்ளியவளை முறிப்பு பகுதியில் குடும்பஸ்தர் ஒருவருக்கும் ஒரு குழுவினருக்கும் இடையில் கடந்த 13ஆம் தேதி கைகலப்பு ஏற்பட்டுள்ளது. குடும்பஸ்தர் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் கடந்த 14ஆம் தேதி அன்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய கூறப்படும் சந்தேக நபர்கள் மூவரை நேற்றைய தினம் இரவு முல்லைத்தீவு போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட மூவரும் முறிப்பு பகுதியைச் சேர்ந்த 47, 52, 21 வயதுடையவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை முல்லைத்தீவு போலீசார் மேற்கொண்டு வருவதுடன் விசாரணையின் பின்னர் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படவுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளனர். 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாவது வாசிப்பு மீதான விவாதம் இன்று நாடாளுமன்றத்தில் இடம்பெறவுள்ளது. அதன்படி குறித்த விவாதம் எதிர்வரும் பிப்ரவரி 25ஆம் தேதி வரை தொடரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாவது வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு 25ஆம் தேதி அன்று மாலை நடைபெறும். அத்துடன் ஒதுக்கீட்டு மசோதா மீதான குழுநிலை விவாதம் பிப்ரவரி 27ஆம் தேதி முதல் மார்ச் 21ஆம் தேதி வரை 4 சனிக்கிழமைகள் உட்பட 19 நாட்களுக்கு நடைபெறவுள்ளது. மேலும் ஒதுக்கீட்டு மசோதாவின் மூன்றாவது வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு மார்ச் 21ஆம் தேதி மாலை 6 மணிக்கு நடைபெறவுள்ளது. வீதியை கடக்க சென்ற 2 பாடசாலை மாணவர்கள் மீது லொரியொன்று மோதியபடி மாணவர்கள் காயமடைந்துள்ளனர். இந்த விபத்து சம்பவம் வெள்ளவாய தனமல்வில பிரதான வீதியில் வெள்ளவாய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வந்த பகுதியில் இடம்பெற்றுள்ளது. விபத்தில் காயமடைந்தவர்கள் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த சகோதரி மற்றும் சகோதரர் ஆவர். காயமடைந்த இருவரும் வெள்ளவாய ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக மொனராகலை மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். விபத்து தொடர்பாக லொரியின் சாரதி வெள்ளவாய போலீசாரால் கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் ஒரு ராத்தல் பாடின் விலையை 10 ரூபாவால் குறைப்பதற்கு பேக்கரி உரிமையாளர் இணங்கியுள்ளதாக வர்த்தக அமைச்சு தெரிவித்துள்ளது. கோதுமை மாவின் விலை 10 ரூபாவினால் குறைக்கப்பட்டதை தொடர்ந்து மேற்படி நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக வர்த்தக அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏனைய பேக்கரி உற்பத்தி பொருட்களின் விலைகளை குறைப்பதற்கும் பேக்கரி உரிமையாளர்கள் சங்கம் ஒப்புக்கொண்டுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேபோல இன்று முதல் அமலுக்கு வரும் வகையில் 1 கிலோகிராம் கோதுமை மாவின் விலையை 10 ரூபாவால் குறைப்பதற்கு பிரீமா மற்றும் செரண்டிப் நிறுவனங்கள் இணங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
புத்தளம் ஆராய்ச்சி கட்டுவ பகுதியில் பாடகர் மற்றும் மின்சார ஓர்கன் வாசிப்பாளர் ஒருவர் வீதியில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சிலாபம் மணக்குளம் பகுதியைச் சேர்ந்த 42 வயதான இந்திகா ரோஷான் என்பவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். விஜயகுபாது பகுதியில் உள்ள ஒரு வீதியில் சடலம் ஒன்று கிடப்பதாக நேற்றிரவு கிடைத்த தகவலை அடுத்து சம்பவ இடத்துக்கு சென்ற ஆராய்ச்சி கட்டுவ போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். உயிரிழந்தவரின் உடலில் வெளிப்புற காயங்கள் எதுவும் இல்லை என்று போலீசார் தெரிவித்தனர். மரணத்திற்கான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை. சம்பவம் தொடர்பில் ஆராய்ச்சி கட்டுவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். காலி, மாத்தறை, களுத்துறை மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களில் பல இடங்களில் மாலை அல்லது இரவில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும். அத்தோடு தீவின் பிற பகுதிகளில் முக்கியமாக வறண்ட வானிலை நிலவும் எனவும் வடக்கு வடமத்திய மாகாணங்கள் மற்றும் திருகோணமலை மாவட்டத்தில் அதிகாலையில் குளிரான வானிலை எதிர்பார்க்கப்படலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் பதுளை மாவட்டங்களிலும் மூடு பனியுடன் கூடிய வானிலை எதிர்பார்க்கப்படலாம். மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர் மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களை கொள்வனவு செய்யும் நோக்கில் முன்னதாகவே பணம் செலுத்த வேண்டாம் என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் வாடிக்கையாளர்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. அத்துடன் இறக்குமதி செய்யப்படும் வாகனங்கள் இலங்கை வந்த பின் வாகனங்களை கொள்வனவு செய்யுமாறும் இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே தெரிவிக்கையில், வாகனங்களுடன் இலங்கைக்கு வரும் முதலாவது கப்பல் பிப்ரவரி 13ஆம் தேதி ஜப்பானிலிருந்து புறப்பட்டுள்ள நிலையில் விரைவில் ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தை வந்தடையும். வாகனங்களை இறக்குமதி செய்யும் போது ஜப்பானிய வங்கிகள் இலங்கை வங்கிகளின் கடனுதவி கடிதங்களை ஏற்றுக்கொள்வதில்லை என்ற வதந்திகளில் உண்மையில்லை. கடந்த அரசாங்கத்தின் போது ஏற்பட்ட பிரச்சினைகளாலும் அப்போதைய அரசாங்கத்தின் தலையீட்டினால் கடன் பத்திரங்கள் ரத்து செய்யப்பட்டதாலும் வாகன இறக்குமதியில் சில சிக்கல்கள் ஏற்பட்டன. ஆனால் தற்போது அந்த பிரச்சினைகளை தீர்க்கும் நிலைக்கு வந்துள்ளோம். இதன்படி கடன் கடிதங்களை ஏற்றுக்கொள்வது தொடர்பான 90% பிரச்சினைகள் தீர்க்கப்பட்டுள்ளன. வாகனங்களின் இறக்குமதி வெற்றிகரமாக தொடங்கியுள்ளது. இதனால் எந்த பிரச்சினையும் இல்லை. வாடிக்கையாளர்கள் ஜப்பான், ஐரோப்பா, தாய்லாந்து மற்றும் துபாய் போன்ற நாடுகளில் இருந்து வாகனங்களை வாங்க முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். இதுபோன்ற இலங்கையின் முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.